ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜானி குக். இன்றைக்கு ஜானியை காட்ட போகிறேனா குக்கை காட்ட போகிறேனான்றது தெரியுதுல உங்களுக்கு. இப்போ நான் காட்ட போகிறது ஜானியை தான் காட்ட போகிறேன். இங்கே பரிசுக்குள்ள அந்த மாதிரி சினோ கொட்டோ கொட்டோன்னு கொட்டிக்கிட்டே இருக்குது. Hi jolly jolly jolly, super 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 சூப்பரோ super, செம்ம ஜாலியாக இருக்குது இடங்களையெல்லாம் பார்க்கும்போது. பரிசுக்குள்ள முதல் முதலாக கொட்டிச்சுது, அது இரவோட இரவா கொட்டிச்சுது. என்னடா விடிய எழும்பி பார்த்தா எப்போ கொட்டிச்சுது எப்போ விட்டுச்சுதுன்றே தெரியாம கடுப்புலேயே இருந்தது. ஏன் தான் கொட்டிச்சுதோ தெரியலைன்ற மாதிரி ஒரு வேக்காலமாக இருந்தது. அதுக்கப்புறமா தான் எங்களுக்கு இந்த வேக்காலத்தை தணிக்கிறதுக்கு, எங்களை கோபத்தையும் டென்ஷனையும் குறைக்கிறதுக்காண்டி எங்களுக்காண்டி ஸ்பெஷலாக சின்ன கொட்டோ கொட்டோன்னு கொட்டிச்சுது. சாதாரண கொட்டில்ல, சும்மா அடிச்சு பின்னி கொட்டிட்டுது. இது பரிசுக்குள்ள கொட்டின மாதிரிக்கு வேற இடங்கள்ல எல்லாம் கொட்டையில. அதால அந்த இடத்துல இருக்கிறவங்கெல்லாம் அப்பப்ப வீடியோ போட்டுக்கின்னு இருக்கிறாங்க. வயிறு எரிஞ்சு எரிஞ்சு வீடியோ போடுறாங்க. ஒண்ணுமே பண்ண முடியாது. நாங்கள் அங்கே கொட்டும் போது இங்கே கொட்டாது, இங்கே கொட்டும் போது அங்கே கொட்டாது. அதால நாங்கள் எங்களுக்கு கொட்டுற டைம்ல தான் நாங்கள் என்ஜாய் பண்ணுவோம். அதால நீங்கள் என்ஜாய் பண்ணாமல் வயிறு எரிஞ்சுக்கிட்டு இருங்க, இல்லாட்டி நாசமாக போங்க. அது உங்களோட பிரச்சனை. இதால நாங்கள் ஒன்றும் செய்யவே இயலாது. நாங்கள் எங்களோட என்ஜாயை நாங்கள் சூப்பராக கொண்டாடிக்கின்னு இருக்கிறோம். அதனால் நம்ம கொட்டுற நேரம் அதை என்ஜாய் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி கொட்டோ கொட்டோன்னு கொட்டிச்சுது. நல்லா குளிக்கணுமோ, எவ்வளோ சினோல குளிக்கணுமோ அவ்வளோ தூரம் குளிச்சுட்டு விளையாடு விளையாடுன்னு விளையாடியாச்சுது. இப்போ நான் காட்டுற இடங்கள் வந்து paris 19, 20 அந்த மாதிரியான இடங்கள்ல தான் இந்த இது போய் இருக்கிறேன். ட்ரெயினில் போய் இருக்கிறேன். அதாவது ட்ராமுவே கரண்டில் போகும், அதில் போய் கிண்டி இருக்கிறேன். அப்படியே அழகான காட்சியாக இருந்தது. வெள்ளை வெள்ளையரண்டு இடங்கள்லாம் பச்சை பாலாட்டம் வெள்ளை வெள்ளையரண்டு இருந்தது. அந்த இடங்களையெல்லாம் உங்களுக்கு காட்டணும் போல இருந்தது. அதுக்கு முன்னாடி என்ற வீடியோவை நீங்கள் முதல் முதலாக பார்க்குறதா இருந்தால் முதலாவது subscribe பண்ணிவிட்டு லைக் போட்டுட்டு அப்படியே இந்த வீடியோக்குள்ளே வாங்க. அப்போ தான் இந்த வீடியோ போட போட உங்களோட இதுகளுக்கு ஃபோன்களுக்குலாம் அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் அப்பப்போ பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த வீடியோ நான் எடுக்கிறதுக்கு முன்னாடி நேற்று தான் நல்லா கொட்ட கொட்டன்னு கொட்டிச்சுது. இன்றைக்கு அது உறையாம அப்படியே இருக்குது. பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஆனால் அது வில்லங்கத்தையும் கொடுக்கும். அவ்வளோ டேஞ்சரான விஷயம் உண்டு. உடனே பெஞ்சு உடனே இந்த சின்ன கொட்டிட்டு அடுத்த நாள் மழை பெஞ்சு அப்படி இருந்திருந்தா டக்குன்னு கரைஞ்சிரும். ஆனால் இது இப்படி இருக்கிறதால கண்ணாடி மாதிரி போயிடும். கண்ணாடி மாதிரி போணுச்சுன்னா நாம நடக்க கூட இயலாது. அவ்வளோ டேஞ்சரான ஏரியாவாக போயிடும். பார்க்குறதுக்கு தான் அழகு, ஆனால் அவ்வளவும் டேஞ்சர் தான் இது.
இதில் நாம் ஒவ்வொரு ஸ்டெப்பு இப்போல்லாம் கூடுதலாக நிறைய இடங்கள்ல எல்லாம் பஸ்ஸுகளெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏனெண்டா அதெல்லாம் வழுக்குதுண்டு, அதால் வழுக்கிச்சுதுண்டா சரிச்சு விட்டுரும் பிடிச்சி. அதால் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறாங்க. நிறைய நிறைய இன்றைக்கு நான் காலையிலேயே நான் போகும்போது அங்கே பஸ்ஸெல்லாம் ஓடாமல் இருந்தது. சில சில இடங்கள்ல எல்லாம் நாங்களும் நடக்கும்போது ரொம்ப கவனமாக தான் நடந்தோம். கொஞ்சம் இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நாங்கள் இறங்கணுமெண்டா அதுலேருந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் இறங்கணும். அப்போ தான் ஸ்லோவாக அந்த இடத்துக்கு போய் சேரலாம். அவ்வளோ மெதுமையாக போய் போய் மிதிக்க வேண்டியாக இருக்குது. அவ்வளோ டேஞ்சர் தான். பார்க்கத்தான் சூப்பராக இருக்கும் இடங்கள்லாம். இந்த வீடியோவை பார்க்குற உங்களுக்கெல்லாம் இந்த ஸ்னோ பிடிக்குமா பிடிக்காதா என்று கமெண்ட்ல சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் இந்த ஸ்னோலாம் பிடிக்குமெண்டு. ஓகே, இப்போ நாம் பார்க்குறது வந்து paris 19 கிட்ட வந்து இருக்கிறோம். இதில் வந்து அழகழகான இந்த இடங்களையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். இடங்களும் கட்டடங்களும் கூடுதலாக கட்டடங்கள் தான் இருக்கும். மரங்கள் இருக்குது, ஆனால் அதில் வந்து இலைகள்லாம் கொட்டி இப்படித்தான் தடி தடியாக தான் இருக்கும். அது ஒரு இப்போ குளிர்காலத்தில் இப்படி ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்குது. எல்லா இலையும் கொட்டுப்பட்டுரும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு க்ளீன் பண்ணுறவங்களுக்கு இடுப்பு உடஞ்சிரும். அந்த மாதிரி அவங்க க்ளீன் பண்ணணும். அவ்வளோ மரத்தில் இருக்கிற அத்தனை இலையும் கொட்டுப்பட்டுரும். வெறும் தடி மட்டும்தான் இருக்கும். அதில் சினோக்கள் கொட்டி இருந்தேன்னா அது பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். இந்த மரங்களெல்லாம் பாருங்க எப்படி இருக்குதுண்டு, எப்படி இருக்குது. எலும்பு கூடுகள் மாதிரி இருக்குதா? எலும்பு கூடுகளோட மோசமாக இருக்குது, அந்த அளவுக்கு பரிதாபமாக இருக்குது. மரத்தில் ஒரு இலையும் இல்லை, ஒன்றுமே இல்லை. பாருங்க, இதில் கொரோனா போஸ்ட் ஒன்று போயின்னு இருக்குது. எங்கள் நாட்டு பஸ்ஸை பாருங்க பாருங்க பாருங்க, எல்லாருமே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அடுத்தது வந்து இதில் ஒரு ஸ்டேஷன் ஒன்று வருது. இந்த ஸ்டேஷனில் பாருங்கள், அந்த ஓரத்துல எல்லாம் சைக்கிள் அடுக்கி வச்சுக்கிறாங்க. அந்த சைக்கிள்கள் வந்து நம்ம எடுத்துகிட்டு போகலும், எடுத்து ஓடலும், அதில் சார்ஜ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு ஓடலும். அப்படி செட் பண்ணி வச்சுக்கிறாங்க. விருப்பமானாக்க சைக்கிள்லேயும் போகலாம், இல்லாட்டி பஸ்லேயும் போகலாம், ட்ரெயின்லேயும் போகலாம்ன்ற மாதிரி எல்லா வசதிகளும் செய்து வச்சுக்கிறாங்க. எவ்வளோ குயிக்காக போய் வேலையில் போய் சேர்றீங்களோ அவ்வளோ குயிக்காக செய்து வச்சுக்கிறாங்க. சேவிஸ் என்று சொல்லி வேலை இல்லை. இதில் பாருங்க, இந்த மரங்களெல்லாம் இதெல்லாம் பார்த்தா மொட்டையாக தான் இருக்குது. எல்லாம் வரிசையாக மொட்டையாக இருக்குதா. இதில் சூப்பரான ஒரு பில்டிங் ஒன்று இருக்குது. இதில் ஒரு ஆறு மாதிரி ஒன்று போகுது, அதுவும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த பில்டிங்கெல்லாம் ஃபுல்லாக கண்ணாடி தான். இந்த கண்ணாடியால் செய்திருக்கிறாங்க. இங்க பாருங்க, ஆறு மாதிரி போகுது அந்த இடத்துல. இதுல எல்லாம் குளிக்க இயலாது. ஆறு மாதிரி இருக்குது, ஆனால் குளிக்க இயலாது. எல்லாம் போட்டு தான் போய்க்கிட்டே இருக்கும். இந்த நான் போகிற ரயில் அந்த கண்ணாடியில் விளங்குது பாருங்க, வடிவாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸ்பீடாக போகும், கரண்ட்டில் தான் போகிறது, நல்ல ஸ்பீடாக போகும்.
இந்த திராமுவேன் இது ரயின் என்று நாங்கள் சொல்ல மாட்டோம், திராமுவேன்னு சொல்லுவோம். இது வந்து paris லோக்கலுக்குள்ள ஓடி தெரியும். இந்த காட்டுற ரயின் இதைத்தான் நாங்கள் ட்ரெயின்னு சொல்கிறது. இது வந்து அவுட்டர் சிட்டிகளுக்கு போய்கிட்டு இருக்கும். எல்லா ரயிலும் ஒரே மாதிரி தான் இருக்கு என்ன பார்க்குறதுக்கு. ஆனால் உங்களுக்கு பார்க்குறதுக்கு தான் அப்படி இருக்கும், ஆனால் எங்களுக்கு அப்படி இல்லை. ஏனென்றால் அதில் வித்தியாசம் இதில் வித்தியாசமெல்லாம் தெரியும் எங்களுக்கு. ஆனால் வீடியோவில் பார்க்க ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது. சைக்கிளில் ரெண்டு கையும் பிடிச்சிட்டு போகிறதே சரியான கவனம் எடுத்து தான் போக வேண்டியது. யாரா இவன் சைக்கிளில் கையெல்லாம் விட்டு போட்டு இப்படி போகிறான்? யார் பெத்த பிள்ளையோ தெரியல, கவனமாக போய் சேரு வீட்டை போய் பாரு. கை ரெண்டையும் விட்டு போட்டு ஓடுது அது இந்த சினோக்கில். ஓகே, நான் வார இறங்குற ஸ்டேஷனும் வரப்போகுது. நான் எங்கே அடித்து மோதிக்கின்னு ஓடுறேன்னா, நான் ஒரு அசோசியேஷனில் வேலை செய்கிறேன். அதில் வந்து நிறைய பேருக்கு சாப்பாடுகள் கொடுக்கணும், ஹெல்ப் பண்ணுறதுக்கு சோஷியல் சர்வீஸ் மாதிரி செய்கிறேன். அதில் ஹெல்ப் பண்ணணும். ஒரு டயர் இருக்குது, இன்னொரு டயர் சுத்தாமல் போகுது, எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறாங்க போல. ஓகே, இப்போ எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குது என்ன? சின்னோன்னா அந்த மாதிரி கொட்டி கொட்டி இருக்குது, பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. நாங்கள் நேற்றெல்லாம் ஃபுல்லாக விளையாடு விளையாடுன்னு விளையாடியாச்சுது. சினோலாம் கொட்ட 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 நல்லா விளையாடணும். எங்களுக்கு பக்கத்தில் ஒரு பார்க் ஒன்று இருக்குது. அந்த வீடியோலாம் நான் போட்டிருக்கிறேன், ஷார்ட் வீடியோலாம். அதில் பார்க்காதவங்க போய் பாருங்கள். அதில் எல்லாம் நாங்கள் நல்லா விளையாடு விளையாடுன்னு விளையாடி குளிச்சு போய் வந்தோம். அடுத்த நாள் காலெல்லாம் நோக துவங்கிட்டது. இதை நாங்கள் திராமுவேன்னு சொல்லுவோம். முன்னாடி போகிறத வந்து சொல்கிறது ட்ரெயின்னு சொல்லுவோம். அடுத்தது அண்டர் கிரவுண்டுக்குள்ளே போகிறத மெட்ரோன்னு சொல்லுவோம். அடுத்தது வந்து புதுசாக இன்னொன்று வந்துருக்குது பரிசுக்கிட்ட. பரிசுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் அவுட்டர் சிட்டி போர்டர் தான், paris போர்டர் தான். அதில் வந்து கேபிளில் வந்துருக்குது மேலால் போகிறது. அதையும் நான் ஒரு நாள் வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் போட்டு காட்டுவேன். அதுலேயும் நாங்கள் ஒருக்கா போகணும்னு இருக்கிறோம். இப்போ எல்லாம் இப்போ தான் புதுசாக தொடங்கி இருக்குது. அநேகமாக டிசம்பர் டைமில் தான் தொடங்கினான்னு நினைக்கிறேன். ஓ, டிசம்பர் டைமில் இடையில தான் தொடங்கினாங்க புதுசாக. அப்போ அது தொடங்கின வகையோட நாங்களும் ஒருக்கா போகணுமென்று இருக்கிறோம். போய் உங்களுக்கு சுவராக நான் அந்த வீடியோவை நான் உங்களுக்கு காட்டுவேன். ஓகே, நான் வந்த இடம் வந்துட்டது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.